போதுமா? என் கை எப்பவுமே தவறுனது மகனே. எல்லாருக்கும் கொடுத்துக்கிறேன் குழந்தை வரம். நீங்கள் ஒரு ஒருத்தனை இங்கே நிற்கிறான்னா சும்மா வந்து நிற்கல, அவங்க உங்களுக்கு காரியங்களை பண்ணி கொடுத்தா நிற்க வச்சு எல்லாரையும் நான் சேர்த்துக்க மாட்டேன். புரியுதா?
பாலி கருப்பண்ணசாமி.
விட்டுங்க விட்டுங்க. அந்த மாலையை முடி போடணும். அந்த தேன் எடு. தேன் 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 அந்த தேன் தான் விடு. ஓப்பன் பண்ணிக்கோ.
ஆ வேண்டா வேண்டா.
ஏ
தேன் போடுறா பாரு.
தேன் தேன் ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு. பால் தான், பால் கொடுங்க.
ஆமாம்.
எடுத்துக்கோ.
நவுந்துக்கடா.
நோந்துக்கோங்க. நோர பாலா நோந்து.
யாரோடா வேணும்? லாலி வேணுமா? ஆ ஏண்டா கேட்கலையே?
சொல்லுங்க. என்ன சத்தமா?
இதே இடத்துல தான் ஓன்னு அழுத. அப்போ மட்டும் சத்தம் கேட்குது, இப்போ கேட்க மாட்டேங்குது. சொல்லு, சத்தமா சொல்லு.
சத்தமாக சொல்லுங்க.
சத்தமா சொல்லுங்க.
சந்தோஷம்ன்றது எனக்கு தெரியும்.
சந்தோஷமா?
ஏ
உன் ஆத்தா கிட்ட கொடுத்து கொண்டியா? இல்லைக்கா. வாடா உங்க வாடா வாங்க. சுருட்டு பற்ற வைப்பியாடா?
ஆ
சுருட்டு வாங்கினியா எனக்கு? வாங்கலை. நம்ம தானே
ஐயோ.
எனக்கு மறந்துடுவீங்க நீ தான்.
ம்.
மற்ற வாங்குடா.
தட்டு போடு. உட்காருங்க.
ஆரம்பத்தில் கருப்புசாமி புரியாமல் வந்தேன்.
ம்.
ரெண்டு அமாவாசை வந்து தெரிஞ்சுக்கினேன்.
ம்.
மனைவி நான் சொன்ன மாதிரி எல்லா விஷயம் கடைப்பிடிச்சி நிறைய விஷயங்களை வந்து விட்டு கொடுத்து நிறைய விஷயங்களை கஷ்டத்தை அனுபவிச்சு மன சத்திரம் அனுபவிச்சு கடைசி நிமிஷம் வரலாம் கஷ்டம். வேணாமாண்ணே, நீ தானே இறந்தது வேணும்னு கேட்ட.
கண்டிப்பாக.
வரும்போது இந்த கருப்புசாமிகிட்ட இருக்க ஆரம்பிப்பேன்.
ம். கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
சம்மதமா? உங்கள்கிட்ட சத்தியாவுக்கு வாங்கிட்டு தான் அந்த கருப்புசாமி மகனே கொடுத்தேன்.
கண்டிப்பாக. நல்லா எல்லாம் படித்து நல்லா இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம். ம்.
போதுமாடா? யாரா சொன்னது பழிச்சுதாடா? நாங்களே அந்த கண் கலங்கின்னு வந்து யாரா சொன்னது பழிச்சா இல்லை நான் சொன்னது பழிச்சுதா?
ம். பையனே தானே அவன் சொன்னீங்க, பையனே தான் கரெக்டாக சொன்னான்.
நீ தானே அடம் பிடிச்ச, பிடிச்சே இல்லையா?
நான் பார்க்க நான் பார்க்கல, எனக்கு அவன் சொன்னான்.
ஒன்றுலாம் வேணாம் எனக்கு. எனக்கு முதல்ல கொடுத்து என்ன பண்ணி அந்த எந்த குழந்தை எனக்கு திருப்பி வேணும். அது வேற என் அப்பனை வேற இழுத்துக்க நான் ஐயப்பனை. கொடுத்து பிடிங்கிட்டான், கொடுத்து பிடிங்கிட்டான். ஆ ரெண்டு ரூபமாக வந்து நிற்கிதுடா அவன் குழந்தை. கருப்பசாமி ரூபத்திலே நிற்கிது, சக்தி ரூபத்திலே வந்து நிற்கிதுடா. ஜாகிரதையாக பார்த்துக்கணும், புரியுதா?
ம்.
நல்ல நாள் கிழமையெல்லாம் அவனை இங்கே அழைச்சிட்டு வரணும். அந்த அமாவாசை, இந்த தை அமாவாசை பெரிய அமாவாசைலாம் வரும்போது எத்தானும் அவன் வந்து நிற்கணும், புரியுதா?
ம். சரி. ம்.
ஒரு சில உபாதைகளை வந்து அவனுக்கு தாக்க ஆரம்பிக்கும் இந்த வயசு ஏற ஏற.
ம்.
நான் கருப்புசாமி நீ அந்த அமாவாசையிலேருந்து கலந்து கலந்துக்க என் மகன் வந்து எப்போ தான் என் மடியில் வந்து உக்காரான், அதை நான் எடுத்துப்பேன்டா.
சரி.
சத்தியவாக்குமா. கருப்புசாமிக்கு முனீஸ்வரன் எப்போ படையல் போட போற? அத்தா
வெளியே வெளியே கீழே விட ஒன்றும் சொல்லு.
ஆ நீ இனிப்பு சரி இருக்கட்டும்.
அது வேறு.
ஆனா எப்படினாலும் என் சன்னதி தானே உள்ள போறான். என்ன சன்னதி?
ஓகே.
சபரிமலை.
சபரிமலை.
ஏழாவது வயசுல அவனை கொண்டு வந்துட்டோம் மகனே. ஏழாவது வயசு நாலாவதுன்னு சொன்னேன்.
ம்.
சில காரியங்கள்லாம் நீ பண்ண வேண்டியது இருக்கு. என்ன அடுத்த அமாவாசை படையல் போட்டுரு உன் இல்லத்துல.
ம். ம். ம்.
அதுக்கு அடுத்த அமாவாசை வந்து சேர்ந்துரு, சரியா?
சரி. ம்.
என்னென்ன எந்த இடத்துக்கு போயிட்டு வந்துடணும்னு நான் முன்கூட்டியே நான் சொல்லிடுறேன், புரியுதா?
சரி. ம்.
அடுத்து என்னடா கருப்புசாமிக்கு என்ன பண்ண போற?
ம்.
ஆ
அதான் ஏதோ என்னால் முடிஞ்சது என்ன பண்ணலாம், கண்டிப்பாக போயிடுவேன்.
உன் வண்டி என்னைக்குமே தேவைப்படும், புரியுதா?
கண்டிப்பாக போகிறேன்.
ரெண்டாவது விஷயம் வந்து இந்த இடத்துல அண்ணன் தம்பி மரபு உட்கார போறாங்க.
ம். ம்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? கட்டாயமா நீ பண்ணி ஆகணும்.
சரி.
எப்படி?
என்னால் முடிஞ்சதை பண்ணிட்டு போயிடுவேன்.
கட்டாயமா முடி. நீ கிரிவலத்தில் சுத்ததுனால அந்த ஈசங்கிட்ட வரம் வாங்கி நான் கொடுத்துருக்கேன்.
ம்.
எப்படி?
பரவாயில்ல.
லைட்டு இது இது இது
சுட்டு மாலை எடுத்துட்டு வரியா அடுத்த மாசத்துக்கு?
சுட்டுமா?
ஆ நிறைய சுட்டு இருக்கணும் எனக்கு, புரியுதா?
கண்டிப்பாக போகிறேன். ம். சரி.
அப்புறம் என்னடா முதல்ல இந்த காரியம் எங்க எங்கேருந்து வந்த? முதல்ல யார் மூலியமா வந்த?
அம்மா அம்மா ஆமாம்.
அவளை தானே தூக்கின்னு வந்தவ நீ. ஆலயத்துக்கு இன்னும் போகலையா?
போகலாம்.
ஏன் போகிறதுக்கு முன்னாடி தான் போனேன், திரும்ப ஏன் போகணுன்னு கேட்குறியா?
இல்லை, ஸ்ட்ரைட்டாக இங்கே தான் வந்திருக்கேன். வந்துட்டு அடுத்து அங்கே தான் போகிறேன்.
ஆ அடுத்து போய் யாத்தா மடியில் சன்னதியில் வச்சுட்டு வா, புரியுதா?
அம்மாவுக்கு புடவை சாத்திட்டு. ஆமாம். ஆமாம்.
படுக்க போடணும் சன்னதியில், புரியுதா?
ம். கண்டிப்பாக.
அப்போ தான் அவ தவக்க ஆரம்பிப்பான்.
ம்.
சந்தோஷம் மகனே, மன நிறைவோடு இருக்கிற என்னத்தா சந்தோஷமா?
ம்.
சந்தோஷம் சாமி, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
கொடுங்க கொடுங்க.
கொடுக்குறேன் இந்த பாலிகருப்பை வாக்கு கொடுத்துட்டேன்னா நடத்தியே கொடுத்துருவேன் சீக்கிரமா. அந்த சீக்கிரன்ற நேரத்தில் தான் பாலிகருப்பு நினைச்சின்னு இருப்பான். முன்கூட்ட சோதனை போட்டுருவேன். வரக்கூடாத மாதிரி ஒரு வருஷ காலம், ஐந்து ஐந்து மாத காலம் வர முடியாத சோதனை அதை போட்டுட்டு தான் பின்னாடி அனுபவிக்கிற சோதனை முன்னாடி அனுபவிச்சுட்டு வரீங்க.
முன்னாடி
அவ்வளோதான் என்கிட்டன்றத ஒரு வித்தியாசம் இருக்கு. புரியுதா ஆத்தா?
புரியுதுயா.
சமயபுரத்துக்கு நீயும் போனா ஆத்தா குடும்பத்தோட போய் ஆத்தால சேவிச்சுட்டு வாங்க.
ஆ ஆ ஆ
புரியுதா? மஞ்சள் புடவை வாங்கிட்டு போகணும்.
ஆ சரிங்கய்யா.
புரியுதா?
ஆ சரிங்கய்யா.
அதுக்கப்புறம் இனிப்புகள்.
ம்.
புரியுதா?
ஆ
குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்குமோ இனிப்புகள் அங்கே வர குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு தான் நீங்கள் வரீங்க வெளியே.
சரிங்க.
புரியுதா?
சரிங்கய்யா. போகிறோம்.
காலத்தோட.
என்கிட்டயே இருக்கட்டும். அது எப்பவுமே துணியில் மடிச்சு வச்சிருங்க.
சரிங்க.
போயிட்டு வாங்க.
வீச்சருவா சொந்தக்காரன், வெள்ளி செவ்வா பூசக்காரன்னு கலியுக தெய்வமா இருக்கிற கருப்பன் சந்தேகத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவரியா, உண்மைக்கும் நேர்மைக்கும் உருவமா இருக்கிறவரியா.